நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவருடைய மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்னு சொல்லிட்டு திரைப்பட நடிகர் நடிகைகள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. வர முடியாத சில காரணத்தால் இருக்கிற திரைப்பட நடிகர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய இரங்கலை சமூக வலைத்தளம் மூலம் தெரிவித்தாங்க. அவருடைய உடல் தீவுத்திடலிருந்து தேமுதிக கட்சி அலுவலகத்தில் கொண்டு வரப்பட்டு அந்த கட்சி அலுவலகத்தில் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையோட கேப்டன் அவர்களை அடக்கம் செஞ்சாங்க. இன்றளவும் மக்கள் அதிகமாக கூடுற இடம் எது இப்போதைக்கு சென்னையில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா தேமுதிக அலுவலகமான நம்ம விஜயகாந்த் நினைவிடம் தான். அங்கே வர்றவங்களுக்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. சென்னைக்கு பீச்சுக்கு போனால் சுற்றி பார்த்துட்டு பீச்சு சுற்றி போடுறது ஒரு மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் நம்ம கேப்டன் அவர்களுக்கு கேப்டன் அவரை தரிசிக்க, அதாவது அவருடைய சமாதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே கோயம்பேடு வந்து ஒரு சுற்றுலாத்தலமே கிடையாது. ஆனால் அங்கே அவரை பார்க்குறதுக்காகவே இன்றைக்கி ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி கூட்டம் தினந்தோறும் காட்சியளிக்குது. அப்படிப்பட்ட கேப்டனுக்கு இன்றைக்கி 16வது நாள் காரியம் செஞ்சுருக்காங்க. அந்த காரியத்தில் திதி கொடுக்கும்போது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குதுங்க. இது அதிர்ச்சிகரமான சம்பவம்னு சொல்லி சொல்கிறத விட ஏற்கனவே இவருக்கு நிறைய சம்பவம் இதே மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், நிறைய மீடியாக்கள் அதை கவர் பண்ணுச்சு. அவருடைய உடலை தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டுக்கு கொண்டு வரும்போது பருந்துகள் வட்டம் அடிச்சுது. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோசியக்காரங்க விளக்கம் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு தெய்வீக பிறவி, அதனால தான் தெய்வம் சம்பந்தமான கருட பகவானே நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் அதுதான் நடந்திருக்குதுங்க. அவருக்கு திதி கொடுத்துட்டு அவருடைய வீட்டில் அவருக்காக, அதாவது திதின்னு சொல்லி கொடுத்துட்டாலே காக்காய்க்கு சாதம் வைப்பாங்க, அதுதான் கடைசி சோறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாப்பாடை அந்த காகம் வந்து சாப்பிட்டுச்சு அப்படின்னா, அதாவது இறந்தவங்களே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதை நிறைவேற்றுறதுக்காக விஜயகாந்த் அவருடைய மகன்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொட்டை மாடிக்கு போய்ட்டு சாப்பாடு கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. கூட்டம் கூட்டமான காக்காக்கள் அங்கே ஓடி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஆனால் இதில் இடையில ஒரு திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குதுங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா எங்கேருந்தோ ஒரு கழுகு ஓடி வந்து அந்த இடத்துல உட்காருது. அப்போ அந்த காகங்கள் எல்லாமே தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அந்த கழுகு வந்து பார்த்திங்கன்னா மற்ற காகங்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுறதை பார்த்த உடனே கம்பீரமாக நிற்கிது அந்த இடத்துல. நம்ம கேப்டன் எப்படி கம்பீரமாக நிற்பாரோ அதே மாதிரி அந்த கழுகு அந்த இடத்துல நிற்கிதுங்க. அந்த நிமிஷம் கேப்டன் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஃபீல் ஆகுது.
அடுத்த நிமிஷம் அது சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ரெண்டு மகன்களையும் வந்து பார்த்து மேலே கீழேயும் தலையை ஆட்டுது. அவங்கக்கிட்ட வந்து பாசமாக அரவணைக்கிற மாதிரி சில சைகைகள்லாம் வந்து செய்ய ஆரம்பிக்குது. உடனே இதை பார்த்த பிரேமலதா வந்து அது காகத்துக்கு தான் வந்து நம்ம சாப்பாடு வச்சோம், காகமே வந்து சாப்பிட்ருந்தாலும் கூட நமக்கு இந்தளவுக்கு வந்து சந்தோஷம் இருந்திருக்காது. நம்ம அப்பா உங்கள் அப்பாவை வந்து தீவுத்திடலேருந்து கொண்டு வரும்போது வந்த அந்த பருந்து அதே பருந்து தான் மறுபடியும் இங்கே சாப்பிட்றதுக்காக வந்திருக்குங்கும்போது உங்கள் அப்பா தான் இந்த பருந்து ரூபத்தில் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுருக்காங்க. இது ஒரு அதிசயமான செயல்னே சொல்லலாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது தான் இவர் உண்மையிலுமே தெய்வீக பிறவி, தெய்வம் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா இவரை அழைச்சிட்டு போயிருக்குது சொர்க்கவாசலுக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நினைவு இடம் வந்து கோயம்பேட்டில் இருக்கிற அவருடைய நினைவு இடம் இன்றைக்கி சொர்க்கவாசல் மாதிரி தான் ஒரு கதவு செஞ்சுருக்காங்கிறதுன்னு சொல்லிட்டு செய்தியில் கூட வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே உண்மையிலுமே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர ஒரு ஃபீல் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட்டியும் கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயகாந்த் சார் உண்மையிலுமே ஒரு தெய்வீக பிறவி தானா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.